பிரயாணத்துக்காக போய் நிக்கிறான். வரிசையில நிக்கிறான். கவுண்டர் கிட்ட கையை கொடுத்துட்டான். எந்த ஊருப்பா போகணும்? தர்ஷிஷ். டிக்கெட்டை வாங்கியாச்சு. மெதுவா நடந்து செல்கிறான். எங்க போறான்? கப்பல்ல ஏறக்கு போறான். போனானே யோனாவும், போனானே யோனாவும் தர்ஷீசு கப்பல் ஏற போனானே. போனானே யோனாவும் தர்ஷீசு கப்பல் ஏற போனானே. கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நினிவேயில் அறிவிக்காமல், கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நினிவேயில் அறிவிக்காமல் அவர் சமூகத்தை விட்டு விலகி சென்று விட்டார். போனானே யோனாவும் தர்ஷீசு கப்பல் ஏற போனானே. தர்ஷீசுக்கு கப்பல் ஏற யோப்பா பட்டணம் சென்றான். தர்ஷீசுக்கு கப்பல் ஏற யோப்பா பட்டணம் சென்றான். கூலி கொடுத்து ஒரு சீட்டையும் பெற்றுக் கொண்டான். போனானே யோனாவும் தர்ஷீசு கப்பல் ஏற போனானே. போயிட்டான். போய் கப்பல்ல போய் ஏறி பாக்குறான். அப்பர் டெக்குக்கு போய் பாக்குறான். அங்க குடும்பம் குடும்பமா இருக்கிறாங்க. இவனோ தனியாளு, கூட யாரும் இல்ல. திரு திருன்னு முழிக்கான். அங்க நாலஞ்சு நாலு அஞ்சு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து சேர்ந்து இருக்கிறாங்க. தனியா நம்மளுக்கு ஆள் இல்ல. அப்படியே மிடில் டெக்குக்கு வாரான். மிடில் டெக்குல பாக்குறான். அங்கேயும் ஒரே மக்கள் கூட்டமா இருக்குது. அடித்தளவாடத்துக்கு போறான். அடித்தளத்துல போய் பாக்குறான். அமைதியா இருக்கு, ரொம்ப அமைதியா இருக்கு. இதுதான் நமக்கு சரியான இடம், இதுதான் நமக்கு சரியான இடம் சொல்லி அடித்தட்டுக்கு போயிட்டான். யோபு சொல்கிறார். யோபு எடுத்து வாசிக்க இருபத்தி மூன்று பத்து. யோபு இருபத்தி மூன்று பத்து.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். ஒரு சோதனை வந்த உடனே என்ன செஞ்சிடறோம்? வாழ்க்கையில எல்லாமே நமக்கு எப்படி இருக்கணும், நினைச்ச மாதிரியே நடக்கணும். அப்படி இல்லை. ஒரு சோதனை வரும். ஆனா அந்த சோதனையை நம்ம என்ன செய்யணும்? தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை என்ன செய்வாரு? ஒண்ணு கொரிந்தியர் பத்து பதிமூணு சொல்கிறார், மனுஷனுக்கு நேரிட சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. நம்ம தாங்கிக் கொள்ளக்கூடிய சோதனை தான் அவர் தருவார். ஆனா அந்த யோனா என்ன பண்ணிட்டான்? இதெல்லாம் தாங்கிக்க கூடியதுக்கு சக்தி அவன்கிட்ட இல்லை. எங்க நான் நினிவேல போய் சொல்லி நான் எனக்கு முதுகு தாங்காத அவங்க அடிக்கிறடி அப்படின்னு சொல்லி சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாம என்ன பண்ணிட்டான்? ரூட்டை மாத்திட்டான். ஒரு வாலிபன் இப்படிதான், வாலிபனுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க. பெண் பார்க்க போகும்போது பெண் வீட்டுக்கு போனவங்க நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. வாங்க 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 உள்ள வாங்க, ஸ்வீட் காரம் காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சு. பொண்ணுகிட்ட எப்படியும் பேசுவாங்கல்ல, பொண்ணு எப்படி பிள்ளை மூக்கு மூலியமா அழகாத்தான் இருக்கிறா, அதுக்கெல்லாம் குறையில்லை. இருந்தாலும் பிள்ளை நல்ல சமைப்பாள எல்லாம் கேட்பாங்கல்ல, பிள்ளை நல்ல சமைப்பாளாமா, எவ்வளவுதான் நீங்க போட்டு என்னதான் செஞ்சு கொடுத்தாலும் சரி பிள்ளை சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அடுப்படியே போறது கிடையாது. எல்லாம் இப்படி அமைக்கிட்டு முன்வாசல்ல போய் நின்னா வந்துரும். அடுப்பு பத்த வைக்க வேண்டாம். நிறைய பேருக்கு அடுப்பு பத்த வைக்க தெரியல. உண்மையா எங்க என் கூட பிறந்த சகோதரியோட மகளுக்கு திருமண வயதாகிட்டது, இன்னும் அவளுக்கு அடுப்பு பத்த வைக்க தெரியாது. அடுப்பை கண்டா அந்த என்னமோ அந்த தீ அந்த வெடியை பத்த வைக்கிற மாதிரி இருப்பான். வெடியை பத்த வைக்கிறதுக்கு எப்படி பயப்படுவோம், அப்படி பக்கத்துல போய் பயப்படுறான். அதனால நீங்க அப்படிலாம் இருக்காதீங்க, எப்பவுமே பழகிக்கோங்க. அங்க போய் கேட்குறாங்க, சமைக்க தெரியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அவங்க? அதான் என் பிள்ளை நல்லா சமைப்பான். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நல்ல கல்லுகளை அள்ளி போட்டு சமைப்பா. கல்லுகளை அள்ளி போட்டு சமைப்பாளா? கல்லையமா அள்ளி போட்டு சமை கல் அள்ளி போட்டு தான் சமைப்பா. வேகாத இலையில இல்ல, உங்களுக்கு பழைய ஆளுகளுக்கு தெரிஞ்சுக்கும் இதெல்லாம். வேகாத இலை.